அல்ல கேப்பான மருமையில வந்து அவள் அவப்பான் கேப்பானால் அந்த அடியான் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார் இன்னொரு அடியானும் கொண்டு வருவார் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி அல்லாஹ் என்ன உங்களுக்கு தெரியும் தொழுகிற இது முன்னாடி முன்னாடி அல்லாஹ் போற ஒருவரே என்ன செய்யறாரு வாங்கப்பா அல்லா வணங்க போங்கன்னு கூப்பிடுறாரு அவர் என்ன பார்க்கவா இவரு உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்ட அல்லா உன்ன மன்னிக்க மாட்டான் இதெல்லாம் மறுமையில விசாரிக்கிறத சொல்ல சொல்றான் அல்ல கேப்பான் எங்க அவர் எங்க அவர் வர சொல்லுங்க என்பான்னு கூப்பிட்ட உடனே அல்லாஹ் நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று உனக்கு யாரு சொன்னது யாரு சொன்னது என் அதிகாரம் உன் கையில் இப்படி கிடைச்சுச்சு குடுவம் நன்மை என்பானு குடும் நன்மை அவருக்கு பா நரகத்துல தூக்கி போடுவான் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை மன்னிப்பு அல்லாஹவுடைய கையில் இருக்கிறது அல்லாஹவுடைய நல்ல இன்னைக்கு பாக்குறோம் நீ நரகவாசி நீ அப்படி நீ இப்படி தைரியமாக முஸ்லீம்கள் பேசுகிறார்கள் அல்லாவுடைய நிலையால் இது நிஃபாக் இது நயவஞ்சகம் நாக்கு பேணுதல் இல்லாக்கி இவை எல்லாம்